சொல்லுங்க ஆண்டி, எதுக்காக காலையிலேயே கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னீங்க? நாங்கெல்லாம் ஷாப்பிங்காக வெளியே போகலான்னு இருக்கோமா. சரி, நீயும் எங்கள் கூட வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன். ஆமாம், மினியும் வந்தால் கலகலப்பாக இருக்கும். ஏதாவது நாலு நல்ல விஷயங்களை பேசிட்டு ஜாலியாக போகலாம்ல, அதனால தான் மினி உன்னையும் கூப்பிட்டோம். அப்படியா, நல்ல விஷயந்தான், போகலாம் வாங்க. சரி, அப்போ கிளம்பலாமா? எல்லாரும் அமைதியாக வரீங்க, எதுவுமே பேசாமல். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமா, ஊரில் மழை பெஞ்சு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். ஆனால் அங்கங்கே தண்ணி நிற்கிது, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஆமாண்டா, மழை பெஞ்சிருக்கு இல்லையா, ரோட்டில் பள்ளம் இருக்க இடத்துலலாம் தண்ணி நிற்கிது. அதுதான் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வடிஞ்சிடும்.
சரி, நம்ம என்ன ஷாப்பிங் பண்ண போகிறோம்?
நம்ம வேற என்ன பண்ண போகிறோம்? கிராசரி ஷாப்பிங் தான். கிராசரி ஷாப்பிங்கா?
வேறு என்ன நினச்சி வந்தீங்க?
சரி, எங்கே வந்தாலும் இல்லை, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா போதும், வாங்க போகலாம். அம்மா இங்கே பாருங்களேன், வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட இங்கேயே கிடைக்கும் போல.
ஆமாண்டா, இங்கே எல்லாமே இருக்கு, இங்கே என்ன வேணுமோ கிடைக்கும்.
கொஞ்சம் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸாக வாங்கிட்டு போய் ஸ்டோர் பண்ணிக்கலாமா? ஏன்னா மழை வர்றதுனால அடிக்கடி கடைக்கெல்லாம் வர முடியாது, விலையும் ஏறிடும்ல, அதுக்காக தான். இங்கே தானேம்மா ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் சாப்பிடக்கூடாது, அது அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கணும்னு சொல்வீங்க. ஆமாட்டா, ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கி சமைக்கணும். ஆனால் இப்போ வேறு வழி இல்லையே. நம்ம எவ்வளோதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு நினச்சாலும் அப்போ அவைலபிளாக இருக்கணும்ல, நமக்கு கடையில் கிடைச்சாதானே முடியும்.
நீ சொல்கிறது கரெக்டு தான். முடிஞ்சப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டுக்கணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன கிடைக்குதோ அதில் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதை வச்சு ஹாப்பியாக இருந்துக்கணும்.
கரெக்டாக சொன்னடா.
அம்மா, எனக்கு பொட்டேட்டோஸ் வேணும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணி தரீங்களா? இப்போ பாரு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தானா?
ஆமாம் அத்தை, எனக்கும் செஞ்சு கொடுக்கல, நீங்கள் சூப்பராக ஃப்ரை பண்ணி தருவீங்கல்ல.
கண்டிப்பாக செஞ்சு தரேன், சரிங்களா? போகும்போது கண்டிப்பாக பொட்டேட்டோஸ் வாங்கிட்டு போகிறோம். ஆண்டி ஆண்டி எனக்கும்.
அப்படி சொல்லு. ஆ சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். காலையிலே இன்ஃபார்ம் பண்ணனே நான், இந்த மாதிரி கடைக்கு கொஞ்சம் போயிட்டு வருவோன்னு. ஆமாம் ஆமாம், அதே கடைக்கு தான், இப்போது ரெகுலராக வர கடைக்கு. சரி. ஓ, தேவையான ப்ரொவிஷன்ஸும் வாங்கிடவா? ஓகே ஓகே ஓகே. ஸ்நாக்ஸா? ஓகே. அப்புறம் கிஃப்ட் பேக் வாங்கணுமா? யாருக்காகங்க? ஆஃபீஸ்க்கு கொடுக்கணுமா? சரி, நான் வாங்கிடுறேன். வேறு எதுவும் வாங்கணுமா? ஓகே. கொஞ்சம் ஸ்வீட்ஸ் செய்யணுமா? சரி சரி, நான் செஞ்சு வச்சிடுறேன், நீங்கள் வந்துடுங்க. யாருமா ஃபோனில்? அப்பாவா? ஆமாண்டா. சொன்னாங்க அப்பா. அப்பா ஆஃபீஸுக்கு கொண்டு போகிறதுக்கு கிஃப்ட் பேக் வேணுமா, கொஞ்சம் ஸ்வீட்ஸும் வேணுமா, வீட்லேயும் சொல்லியிருக்காங்க.
இப்போ நிறைய ஐட்டம்ஸ் வாங்குவீங்களோ?
ஆமாம் செல்லம், நிறைய வாங்க வேண்டியிருக்கு.
சரி சரி, சீக்கிரம் வாங்குங்க, வீட்டுக்கு போகலாம். என்ன ஆண்டி, வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷனா?
ஃபங்க்ஷன்னு சொல்ல முடியாதுடா, கெட் டுகெதர் வைக்கிறோம்ப்பா ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்காக.
ஓ சூப்பர் ஆண்டி, அப்போ பிஸி ஆயிட்டீங்க இப்போவே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நீயும் வந்துடணும் சரியா? நீயும் எங்கள் புள்ள தானே.
நான் இல்லாமலா? கண்டிப்பாக நான் வந்துடுவேன்.